வாங்க மக்களை, இப்போ நம்ம என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் அடிக்கும் சாதம் இருக்குது, வா. அப்புறம் கோஸ் பொரியல் இருக்குது. இந்த சைடு பாருங்க சாம்பார். ஐயோ, இந்த சைடு பாருங்க அவியல் கூட்டு எப்படி இருக்கு, வேற லெவலில் இருக்குல்ல. அதே பக்கத்தில் வாங்கினா அவிச்ச முட்டை வாரத்தில் கிடக்கு, இது வந்து இங்கே வைப்போம். அப்புறம் அங்கே வந்து மட்டன், வா எப்படி இருக்கு. அப்படியே இந்த சைடு வந்து சிக்கன் எப்படி இருக்கு, வா வேற லெவலில் இருக்குல்ல. மட்டனு சிக்கனு அவிச்ச முட்டை இந்த சைடு பாருங்க, இதுதான் வேற லெவல். சும்மா சொம்புல பாயாசம். இது எல்லாத்தையும் நம்ம சாப்பிட போகிறோம். டேஸ்ட் பண்ணுவோமா? ஒன்று ஒன்றா ஃபஸ்ட் டேஸ்ட் பண்ணுவோம். அதில் கொஞ்சமாக மட்டன் லைட்டாக விடும். கொழும்பு தழும்ப தழும்ப வேற லெவல் பண்ண. வாவ், அதுமா எல்லாம் முரட்டு சால்னா மாதிரியே இருக்கு, வேற லெவலில் இருக்கு. எப்படி இருக்கு? தொடுவா கறியை பார்க்குமா? பஞ்சு பஞ்சாக இருக்கு, வேற லெவலில் இருக்கு. சரி சால்னா கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம். குழச்சி சாப்பிடுமா?